ஆமா.
நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னா யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அதுல? ஐ மீன் மணிமே பிரியங்காக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க.
பிரியங்கா தான். ஆமா.
எதனால பிரியங்காக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க?
பிரியங்கா நல்லா பண்றால்ல.
ஓகே.
டிஆர்பிக்காக ஒரு சும்மா கிரியேட்டும் பண்ணலான்னு தோணுது பை the channels. இன்னொரு சைடு வந்து பிக் பாஸ்லேயே பிரியங்காவை பார்த்துருக்கோம். பிரியங்கா கொஞ்சம் டாமினேட்டடாக தான் இருக்காங்க, நல்லாவே தெரியுது, ஓப்பனாகவே தெரியுது. Because she's in good anchor and அந்த மாதிரி.
எனக்கு ஜாலியாக இருக்கும், அது நல்லாயிருக்கும்.
ஜாலியா இருக்குமா? ஏன்க்கா?
அது அந்த கோமாளிங்களாம் நல்லாயிருக்கும்.
ஓகே.
புகழ் பிடிக்கும் எனக்கு ரொம்ப.
ரொம்ப பிடிக்கும் புகழ். இப்ப பார்த்தீங்கன்னா, பிரியங்காக்கும் மணிமேகலைக்கும் பார்த்தீங்கன்னா, செம்ம ஒரு சண்டை போயிட்டு இருக்கு.
ஆ. அது வந்து எப்படின்னா பு மணிமேகலை வந்து இப்போ தான் ஆங்கரானாங்க.
ஸோ ஓகே.
அவங்க வந்து ரொம்ப நாளாக ஆங்கராக இருக்காங்க.
மேபி அவங்க சீனியர்ன்றதுனால அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டாங்களோ என்னவோ தெரியல.
ஸோ கரெக்ட்டான விஷயமா அது?
கரெக்ட்டான விஷயம்னு எப்படி சொல்ல முடியும்? அவங்க அப்படி நெனச்சிருக்கலான்றேன். நம்ம சீனியரு நம்ம எல்லாமே ஏன்னா நமக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ற மாரி நெனச்சிருக்கலாம்.
கிருத்திகா.
ஓகே. இப்ப பார்த்தீங்கன்னா, குக் வித் கோமாளில ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. அத பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
குக் வித் கோமாளி ஆக்சுவலாக நான் பார்க்கல, ஆனால் கொஞ்சம் யூடியூப்ல அந்த நியூஸஸ்லாம் பார்ப்பேன்.
ஓகே. ஓகே. ஸோ இப்ப பார்த்தீங்கன்னா, பிரியங்கா அண்ட் பார்த்தீங்கன்னா, மணிமேகலை அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு கான்ட்ரோவர்சி போயிட்டு இருக்கு.
போயின்ட்டுருக்கு. ஆமா.
அத பத்தி என்னம்மா நினைக்கிறீங்க?
அது ஒண்ணும் இல்ல. அது பாட்டுக்கு போயின்ட்டுருக்கு. நல்லா தான் இருக்கு பார்க்கறதுக்கு.
நல்லா தான் இருக்கு. நீங்க என்ஜாய் பண்றீங்களா அத பார்த்து?
குக்கு வித் ஆ பார்ப்போம், பார்ப்போம்.
இல்ல என்ன? ஆ பார்த்து என்ஜாய் பண்றீங்க.
ஆமா.
நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னா யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அதுல? ஐ மீன் மணிமே பிரியங்காக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க.
பிரியங்கா தான். ஆமா.
எதனால பிரியங்காக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க?
பிரியங்கா நல்லா பண்றால்ல.
ஓகே. ஆனா இப்ப என்னன்னா, மக்களோட டா எல்லாமே பார்த்தீங்கன்னா, பிரியங்காவ தான் வந்து கார்னர் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஐ மீன் இப்ப மணிமேகலை வந்து அவங்க விட்டு குடுத்து போலாம்ல, எதுக்கு ஏன் விட்டு குடுத்து போ மாட்டேன்றாங்க பிரியங்கா அப்படின்ற மாரி சொல்றாங்க.
தெர்ல. பிரியங்கா சூப்பர்ப்பா. நல்லா பண்றாங்க.
நல்லா பண்றாங்க. நீங்க மேம்?
இல்லை, எனக்கு ஒன்று அது வந்து ஒரு டிஆர்பிக்காக ஒரு சும்மா கிரியேட்டும் பண்ணலான்னு தோணுது பை the channels. இன்னொரு சைடு வந்து பிக் பாஸ்லேயே பிரியங்காவை பார்த்துருக்கோம். பிரியங்கா கொஞ்சம் டாமினேட்டடாக தான் இருக்காங்க, நல்லாவே தெரியுது, ஓப்பனாகவே தெரியுது. Because she's in good anchor and அந்த மாதிரி. ஆஸ் ஆஃப் எனக்கு தோணுறது பிரியங்கா மேலே தான் மிஸ்டேக்னு தோணுது. ஆனால் இது ஒரு சான்ஸ்னு எல்லாரும் இது பண்ணிக்கிறாங்க, இது எப்படியும் எடுத்துக்க முடியாது இது நிஜமா. ஆனால் ஒரு ஓவராலாக பார்த்தா அவங்க கொஞ்சம் டாமினேட்டடாக தான் இருக்காங்க பை கேரக்டர் it self.
இப்ப மணிமேகலைன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் யூடியூப்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி தான் இப்ப அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்காங்க. ஆனா பிரியங்கா அப்படி கிடையாது. அவங்களுக்குன்னு ஒரு ஃபேம், அவங்களுக்குன்னு ஒரு இது.
இல்லையே, மணிமேகலே சன் நியூஸ்லேயே முதல்ல ஆங்கராக இருந்துட்டு சன் நியூஸில் சன் மியூசிக்லலாம் இருந்துட்டு தான் அப்புறம் இங்கே வந்தாங்க. பிரியங்காவும் அப்படி தான், அவங்களும் சன் நியூஸில் தான் இருந்தாங்க. மேபி அவங்க ரெண்டு பேருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் ஒரு ரெண்டு வருஷம் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இவங்க
பட் ஆனா மொத வந்து இவங்க தெரிஞ்சுட்டாங்க அப்படின்றதுனால இவங்கள கார்னர் பண்றாங்களா அப்படி?
அப்படியும் இருக்கலாம். அதான் சொல்கிறேன், இது டிஆர்பிக்காகவும் இருக்கலாம், இல்லை நிஜமாவே கூட நடக்கலாம். நிஜமாவே கொஞ்சம் பார்த்தா தெரியுது அவங்கள பார்த்தாவே பை நேச்சர்.
நீங்க பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல பிரியங்கா பண்றது கரெக்ட்டா? இல்ல வந்து மணிமேகலை பண்றது கரெக்ட்டா?
அதான் சொல்கிறேன்ல, இது வந்து சேனலோட இதாகவும் இருக்கலாம். ஒரு இது ஒரு டாக் வரத்துக்கு அதோட இன்னும் ஹைப் கிரியேட் பண்ணுறதுக்காகவும் சேனல்ஸ் பண்ணலாம். ஓவராலாக என்னோட பர்சனல் ஒப்பீனியன் கேட்டிங்கன்னா கொஞ்சம் பிரியங்கா டாமினேட்டட் தான் தோணுது.
Okay ma'am. Thank you.
Thank you.
Thank you ma'am.
Priyanka.
அக்கா உங்க பேரு?
பத்மா.
அக்கா உங்க பேருக்கா?
தேவி.
ஓகே. இப்ப பார்த்தீங்கன்னா, குக் வித் கோமாளில பார்த்தீங்கன்னா, ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. பிரியங்காவா மணிமேகலை அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க எப்படி பாக்குறீங்க அத?
ரெண்டு பேருமே ப்ரொஃபஷனலா தானே இருக்காங்க. அவங்களோட ப்ரொஃபஷன் பார்த்தா முடிஞ்சு போச்சு.
ஆனா இப்ப என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து, பிரியங்காவ வந்து எல்லாருமே கார்னர் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன் அவங்க அப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாரி கார்னர் பண்றாங்க. சோ அந்த விஷயம் கரெக்ட்டான கரெக்ட்டா இல்ல தப்பா நீங்க பாக்க பார்த்த வரைக்கும்?
மேபி அவங்க சீனியர்ன்றதுனால அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டாங்களோ என்னவோ தெரியல.
ஸோ கரெக்டான விஷயமா அது?
கரெக்ட்டான விஷயம்னு எப்படி சொல்ல முடியும்? அவங்க அப்படி நெனச்சிருக்கலான்றேன். நம்ம சீனியரு நம்ம எல்லாமே ஏன்னா நமக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ற மாரி நெனச்சிருக்கலாம்.
ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா, ஒரு நியூஸ் சேனல்ல இருந்தா கொஞ்சம் கொஞ்சமா இது பண்ணி மேல வந்திருக்காங்க. என்ன ஒண்ணு பிரியங்கா வந்து ஃபர்ஸ்ட்டே வெளிய தெரிஞ்சுட்டாங்க. இவங்க வந்து தெரியல அப்படின்றதுக்காக அவங்கள கார்னர் பண்ணலாமா அந்த இடத்துல?
ம். இவங்க லேட்டா கார்னர் பண்ணக்கூடாது தான். ரெண்டு பேருமே ஆங்கர் தானே?
நீங்க சப் நீங்க ஆமா.
ரெண்டு பேருமே சேம் போஸ்டிங் தானே. அப்புறம் ஏன் ஒருத்தர் ஒருத்தர் கார்னர் பண்ணணும்?
பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
இப்ப நீங்க சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க?
நானா?
ஆ பிரியங்காக்கா?
மணிமேகலையும் எனக்கு பிடிக்கும். பிரியங்காவும் ரொம்ப பிடிக்கும்.
ஸோ அதனால நீங்க ரெண்டு பேருக்குமே சப்போர்ட் பண்ணுவீங்க.
ரெண்டு பேருமே சப்போர்ட் பண்ணுவாங்க.
சரி, இப்ப அந்த குக் வித் கோமாளி பார்த்தீங்கன்னா, நல்லா போயிட்டு இருக்கு. ஸோ அதுல புடிச்ச கண்டஸ்டன்ட் அப்படின்னா யார சொல்லுவீங்க நீங்க? ஓவராலாவே.
புடிச்ச கண்டஸ்டன்ட்டா? பிரியங்கா தான் பிடிக்கும்.
பிரியங்கா தான் பிடிக்கும். அப்ப பிரியங்கா விட மாட்டீங்க.
ம்.
என்னதான் பண்ணாலும் பிரியங்கா தான்.
<chuckles>
நான் கோமாளில யார் பிடிக்கும் கேளுங்க. கோமாளில யாருங்க பிடிக்கும்?
கோமாளிலயா? இவரு அவர் பேர் மறந்துட்டேனே! குரேஷி.
சுரேஷ்.
குரேஷ்.
ஆ ஓகே. எதனால அவர பிடிக்கும் உங்களுக்கு?
அவரு நல்லா ம் ஹியூமரிங் நல்லாருக்கும் அவரோட இதெல்லாம்.
ஸோ அதனால வந்து நல்ல ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. என்ன இஷ்யூன்னு உங்களுக்கே தெரியும்.
ம்.
ஸோ அத எப்படி பார்க்குறீங்க நீங்க?
எனக்கு ஜாலியா இருக்கும். அது நல்லாயிருக்கும்.
ஜாலியா இருக்குமா? ஏன்க்கா?
அது அந்த கோமாளிங்கலாம் நல்லாயிருக்கும்.
ஓகே.
புகழ் பிடிக்கும் எனக்கு ரொம்ப.
ரொம்ப பிடிக்கும் புகழ். இப்ப பார்த்தீங்கன்னா, பிரியங்காக்கும் மணிமேகலைக்கும் பார்த்தீங்கன்னா, செம்ம ஒரு சண்டை போயிட்டு இருக்கு.
ஆ. அது வந்து எப்படின்னா அ பு அ மணிமேகலை வந்து இப்ப தான் ஆங்கர் ஆனாங்க.
ஸோ ஓகே.
அவங்க வந்து ரொம்ப நாளா ஆங்கரா இருக்காங்க. ரொம்ப வருஷமா இருக்காங்க.
ஐ மீன் அ பிரியங்கா அவங்க வந்து ரொம்ப வருஷமா இருக்காங்க.
பிரியங்கா வந்து ரொம்ப வருஷமா இருக்காங்க.
ஓகே.
அதனால வந்து மணிமேகலைக்கு இப்ப தான் புதுசு அது.
Okay.
Anchor first பண்ணியிருப்பாங்க. நடுவுல டச்சு விட்டுடுச்சு.
Okay.
இப்போ புதுசா பண்றாங்கல்ல.
Okay.
இப்போ அது இப்ப வந்து ஒரு வேலை செய்றேன்னா ஒரு இடத்துல சண்டை இருக்கும், எல்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போணும்.
Okay.
இப்போ நானும் சமைக்கிறேன். ஒரு இடத்துல உப்பு காரம் கம்மியா இருக்கும், அது இருக்கும். அதுக்காக அவங்க திட்டினே இருக்கிறாங்க. நான் வெளிய போ முடியுமா?
ஓகே.
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தானே இருக்கணும்.
I mean adjust பண்ணி இருக்கணும்னு சொல்றீங்க உங்க தாட்ல.
இருக்கலாம், இருக்கலாம்.
ம்.
அதுக்கு மேல டாப்பா ஆகலாம். பிரியங்கா விட நம்ம டாப்பாகி காட்டலாம் கண்டி வெளிய வரக்கூடாது.
வெளிய வரக்கூடாது.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரியங்காவ வந்து கார்னர் பண்றாங்க. அவங்க மேல தான் தப்பு. அவங்க வந்து ஏன் பண்ணணும் அப்படின்ற மாரி கார்னர் பண்றாங்க.
அவங்க வந்து
நீங்க எப்படி பார்க்குறீங்க அத வந்து?
நான் வந்து மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டேன். ஜாலியா இருப்பேன்.
ம்.
அவங்களும் அதே மாரி தான் ஜாலியா இருக்காங்க. மனசுல எதுவும் வச்சுக்கல, ஜாலியா பேசுறாங்க.
ம்.
அது வந்து அதோட அவங்க பேசாத இருப்பாங்க ரெண்டு பேரும். எப்பயுமே பேசாத இருப்பாங்களா? ஜாலியா தான் இருப்பாங்க.
இல்ல எப்படி இருந்தாலும் பேசிருவாங்க.
ஒரு இது ஒரு இதா இருக்காங்கன்னா, ஒரு இடத்துல போவாங்க, வருவாங்க, ஒண்ணா இருப்பாங்க, ஜாலியா இருப்பாங்க, பேசுவாங்க.
கண்டிப்பா.
அதுக்காக விரோதி மாரி அவங்க ஒன்னையும் சொந்தம் இல்ல, பந்தம் இல்ல. ஃப்ரெண்டு.
ஆமா.
ஃப்ரெண்டுக்குள்ள சண்டை வர போறோம், உடனே பேசிக்கணும். இது வந்து பெருசாக்க கூடாது.
ஆனா பட் இத இதுக்கு காரணம் காட்டி பார்த்தீங்கன்னா, மக்கள் அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிறாங்க. எனக்கு பிரியங்கா தான் பெரியவங்க. அ ஐ மீன் மணிமேகலை தான்.
மக்கள் தான் தெரியுமாங்க, இவங்க ஃபேவரட்டு, அவங்க ஃபேவரட்டுன்னுவாங்க. எனக்கு ஃபேவரட்லாம் இல்ல. எனக்கு ஃபேவரட் யார் தெரியுமா? விஜய் தான்.
விஜய். இளைய தளபதி விஜயா?
எங்க ஆள் தான் ஃபேவரட்டே எனக்கு.
விஜய் ஃபேனாக்கா நீங்க?
ஆமா, நான் விஜய் ஃபேனு.
ஏன்க்கா உங்களுக்கு விஜய் புடிச்சிருக்கு?
எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து விஜய் பிடிக்கும்.
சின்ன வயசுல இருந்து. அவரு புடிச்சு அ இப்ப நெறைய படம் பண்ணியிருக்காரு.
இப்ப தான் பிடிக்கும்.
அவர் பண்ண படத்துலயே உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிக்கும்?
எல்லா படமே பிடிக்கும்.
எல்லா படமுமே பிடிக்கும். எதனால?
எல்லாமே இப்போ சூப்பரா இருக்கும் படங்க. ஓட்டு போட்டாலும் அவருக்கு தான் போடுவேன் ஓட்டு.
விஜய்க்கு தான் போடுவீங்களா?
அடுத்த வாட்டி.
இன்னும் அவர் உள்ளே வரல ஆக்சுவலா வரப்போறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு.
ஆமா. வந்தாலும் வ வந்துட்டாலும் நிறைய பேர் இருக்காங்க மக்கள், அதெல்லாம் ஓட்டு போடுவாங்க.
ஆ.
ஆனா எனக்கு விஜய் பிடிக்கும்.
தைரியமா சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ ஆக்சுவலா வேற போயிட்டு இருக்கு. ஸோ அப்படின்னு இருக்க பட்சத்தில் நான் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன்.
ம். இதெல்லாம் ஆமா, இது ஓப்பனா சொல்றேன் நானு. அவர் வந்து பார்ப்போம் எப்படி செய்றாரு பார்க்கலாம்.
ம்.
நான் கஷ்டப்படுறவங்க எப்படி செய்றா பார்ப்போம். ஆனா அவர் தோக்குறாரோ இல்லையோ, ஜெயிக்கிறாரோ இல்லையோ, அவருக்கு தான் ஓட்டு போடுவோம்.
ஓகே. அவருக்கு தான் ஓட்டு போடுவீங்க.
ஆமா.
ஓகேக்கா.